ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவும் மாறனும் சேர்ந்து அவங்க சந்தோஷுக்கும் பிரியாவுக்கும் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ எல்லாருமே ஒத்துக்கிட்டுதாங்க. அப்போ ராஜா வந்து பார்த்தோம்னா பிரியாவை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. நீ யாரையும் லவ் பண்ணினேல, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நீ இப்போ வந்து லவ்வை மறந்துக்கிட்டு இவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒன்று சம்மதமானு கேட்கும்போது, அண்ணா நான் லவ் பண்ணினது உண்மைதான், ஆனால் உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதுனால நான் வந்து அந்த லவ்வை மறந்துட்டேன், இப்போ நான் இவனையே கல்யாணம் பண்ணிக்கிறது சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ராஜாவும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாப்பிள்ளையும் பொண்ணையும் மணமேடையில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ தாலி எடுத்து கொடுக்கும்போது சந்தோஷம் வந்து பிரியா கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக போகும்போது கரெக்டாக வந்து அரவிந்த் வந்துருந்தாங்க. அதாவது அந்த மாப்பிள்ளையை கட்டி வச்சிருந்தாங்களா கயிறு வச்சு, அவங்க தப்பிச்சு வந்துருந்தாங்க. அவங்கள பார்த்ததுமே மாறனும் வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவன் இப்படி வந்துட்டான்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அரவிந்தோட அப்பா அம்மா கேட்குறாங்க, நீ எங்கடா ஓடி போயிட்டியான்னு கேட்கும்போது, நான் எங்கே ஓடி போனேன், என்னை ஸ்டோர் ரூமில் வச்சு அடைச்சி வச்சுட்டாங்க, இப்போ தான் நான் அதுலேருந்து தப்பிச்சு வரேன் அப்படிங்கிறாங்க. கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போதே பார்த்தோம்னா சந்தோஷோட அப்பா சேதுராமனும் ஊர்க்காரங்களும் வந்துருந்தாங்க. என் பையனை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, உங்க பையனை நான் எதுக்கு கடத்த போறேன், இது யார் அப்படின்னு சொல்லும்போது, இவன் என் பையன் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இது உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு எவ்வளவு தைரியம் தான் என் பையனை கடத்திட்டு வருவீங்க அப்படிங்கும்போது, உங்க பையனொன்னு நாங்க கடத்தலை அப்படின்னு பிரியாவோட அப்பா சொல்றாங்க. இங்க பாருங்க வீடியோவை பாருங்க அப்படிங்கும்போது மாறனும் வீராவும் சேர்ந்துட்டு கடத்திட்டு வர்றது வந்து அது வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே ராமச்சந்திரன் அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அந்த வேலையை பண்ணுவ, அப்போ சந்தோஷோட அப்பான்னு பேசுனது நீ தானாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறன் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க, சொல்ல போனாக்கி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க, அவங்கள சேர்த்து வைக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது, நீ யாருமா, நீங்க சொன்னு நான் கேட்கணுமா என்ன, சொல்ல போனாக்கி இந்த ரெண்டு ஊருக்கும் எவ்வளவு பகை இருக்கு தெரியுமா, அதை இந்த கல்யாணத்தால நீ வந்து நீ சேர்த்து வச்சிட போறியா, அதெல்லாம் நடக்காது, உனக்காக அங்க ஒரு பொண்ணு காத்துட்டு இருக்கிற, அவ கழுத்துல வந்து தாலி கட்டுடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ சந்தோஷ் சொல்றாங்க, எனக்காக இவ உயிரோடையே துணிஞ்சா, அவளை விட்டுட்டு நான் எப்படிப்பா நான் அவளை வந்து கல்யாணம் பண்ண முடியும், அப்படியே கல்யாணம் பண்ணா கூட நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கவும் இப்ப வீரா சொல்றாங்க, ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க, அப்புறமா என்ன அவங்கள சேர்த்து வைக்கிற வேண்டியது தானே, சொல்ல போனாக்கி இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க வேற கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அவங்க சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க, அதை பார்த்துட்டு தான் நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்களா என்ன, உங்க பிள்ளைங்க வந்து சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தானே நீங்க வந்து கல்யாணம் பண்றீங்க, அதுக்கப்புறம் எதுக்காக நீங்க வந்து உங்க பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டியதுன்னு அப்படிங்கவும் அப்ப அவங்க ரெண்டு பேருமே மனசு மாறுதாங்க. அப்ப சேதுராமன் சொல்றாங்க, சரிம்மா நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து பிரியாவோட அப்பாவும் சொல்றாங்க, ஆமா நானும் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன், சொல்ல போனா எங்க பிள்ளைகளோட சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லவும் அப்ப சேதுராமனும் பிரியாவோட அப்பாவும் வந்து ரொம்பவே வந்து பழைய நண்பர்களா இருக்காங்க போலுக்கு. அப்ப அவங்க சொல்றாங்க, நம்ம வந்து எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்துட்டு இருந்தோம், ஆனா ஏதோ பிரச்சனையால நம்ம ரெண்டு ஊர்க்காரங்களும் நம்ம பிரிஞ்சிட்டோம், இன்னும் போல இந்த கல்யாணத்தோட நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருமே சந்தோஷப்படுதாங்க. அப்ப சந்தோஷுக்கும் பிரியாவுக்கும் நல்லபடியாவே கல்யாணம் நடக்கு.
அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே வீரா தான், வீரா மட்டும் இல்லைன்னா அந்த கல்யாணமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீராவுக்கு வந்து அவங்க ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கண்மணி வந்து கோவத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருக்காலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, நீ மட்டும் இல்லைன்னா அந்த கல்யாணமே நடந்திருக்காது, நீ எவ்வளோ பக்குவமாக பேசி அந்த ஜோடிகளை சேர்த்து வச்சுட்ட, ஆனால் ஏன் ஏன் லவ் மட்டும் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வீரா சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பண்ணுனது லவ்டா, ஆனால் நீ எனக்கு வந்து பண்ணுனது டார்ச்சர் ஆக்கும். நான் உன்னை வந்து லவ் பண்ணனா என்ன, இல்லவே இல்லையில. அப்படி இருக்கும்போது நீயா வந்து வலுக்கட்டாயமா என் கழுத்துல தாலி கட்டி இருக்கிற, இது பேரு லவ்வா, நீ எனக்கு கொடுக்குற டார்ச்சர் ஆக்கும். அப்படி இருக்கும்போது நீ எப்படி இதை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுனாங்க, அதனால நான் சேர்த்து வச்சேன். ஆனா ஒரு காலமும் நான் உன்னை ஏத்துக்கவே மாட்டேன், மற்றவங்களுக்காக தான் நான் உன் புருஷன் பொண்டாட்டியுமே வாழ்ந்துட்டு இருக்குமே தவிர மற்றபடி நான் ஒரு காலமும் உன்னை வந்து என் புருஷனா நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு வீரா சொல்லிடவும் இதை கேட்டுட்டு மாறன் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரனை காட்டுறாங்க. கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுது, சரி நாங்கள் கிளம்பிட்டோமா அப்படிங்கவும் அப்போ வந்து கண்மணி இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கோவத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வீராவும் மாறனும் காரணமாயிட்டாங்களே, இவங்க எல்லாரும் மனசுல அவங்க ரெண்டு பேரும் இடம் பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு கண்மணி வந்து கொஞ்சம் கோவத்தோட தான் இருக்கிறாங்க. அப்போ பிரியாவும் அவங்க அப்பா சொல்றாங்க, இந்த கல்யாணம் நடந்ததுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான். சொல்ல போனாக்கி அவங்க ரெண்டு பேரும் முயற்சி மட்டும் பண்ணலைன்னா கண்டிப்பா அந்த கல்யாணமும் நடந்திருக்காது, இந்த ரெண்டு ஊரும் ஒன்று சேர்ந்திருக்காது. எத்தனை வருஷமா அந்த ரெண்டு ஊருக்கு இடையில பகை இருந்தது, இவங்களாலதான் இன்னைக்கு இந்த ஊரே ஒன்று சேர்ந்திருக்குது, ரெண்டு ஊரும் ஒன்று சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி